தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை களை கட்டியுள்ள நிலையில் பல்வேறு இடங்களில் பள்ளி, கல்லூரிகளில் மாணவ, மாணவிகள் மண்பானையில் பொங்கல் வைத்து உற்சாகமாக கொண்டாடினர்.
நாகையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் அரசு சார்பில் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் திரு கே.ஏ. ஜெயபால், மாவட்ட ஆட்சியர் திரு சு. பழனிசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவாரூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த மாணவிகளும் கலந்து கொண்டு மண்பானையில் பொங்கலிட்டு பண்டிகைக்கு சிறப்பு சேர்த்தனர். தஞ்சையில் உள்ள தனியார் கிறிஸ்தவ கல்லூரியில் 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினர். ஏர் கலப்பை, வயல் வரப்பு என மண்மணம் சார்ந்த அம்சங்களை வடிவமைத்தும் வண்ணக் கோலங்களிட்டும் மகிழ்ந்தனர். கும்மியாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம் போன்ற கிராமிய கலைகளை மாணவிகள் வெளிப்படுத்தினர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி திருவள்ளுவர் பல்கலைக்கழக கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. விழாவில் அனைத்து மாணவ மாணவிகளும் சாதி மதம் இனப்பாகுபாடின்றி சமத்துவ பொங்கல் வைத்து வழிபட்டனர். நெல்லை மாவட்டம் பேட்டையில் உள்ள ராணி அண்ணா அரசு பெண்கள் கலைக்கல்லூரியில் சேர்ந்த 75 மாணவிகள் தனித்தனியாக பொங்கல் பானையில் பாரம்பரிய முறைப்படி பொங்கலிட்டு வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பள்ளி மாணவ மாணவிகள் சார்பில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாணவ மாணவிகளால் பாரம்பரிய முறைப்படி ஆடிய நடனங்கள் காண்போரை கவர்ந்தது. பின்னர் பாரம்பரிய விளையாட்டுகளும் நடைபெற்றன. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள கல்லூரியில் மாணவ மாணவிகள் சாதி மத வேறுபாடின்றி பாரம்பரிய உடைகள் அணிந்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். விழாவில் பங்கேற்றவர்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டம் திருவாலந்துறையில் சுற்றுலாத்துறை சார்பில் பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இவ்விழாவில் 50க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள் கலந்து கொண்டனர். அவர்கள் தமிழ் கலாச்சார முறைப்படி மேளவாத்தியங்கள் முழங்க வரவேற்கப்பட்டனர். தொடர்ந்து பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகளான பரதநாட்டியம், குச்சிப்புடி மற்றும் பாட்டு, தப்பாட்டம் என பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. வழுக்கு மரம் ஏறுதல், உரியடி என பல்வேறு கிராமிய போட்டிகளும் நடைபெற்றன. பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகளையும் போட்டிகளையும் கண்டு ரசித்த வெளிநாட்டினர் தமிழர்களின் அன்பை தாங்கள் மதிப்பதாகவும் பொங்கல் விழாவில் பங்கேற்றது மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் தெரிவித்தனர்.
I'm here for the Pongal festival. I feel like home here. I went to Chennai, Mahabalipuram, and Puducherry, and Kumbakonam, Chidambaram, Tanjavur, Trichy, Madurai, Kanyakumari. But this is the first time for the Pongal. And I'm so happy to see everybody so Happy to see all the colors, all the music, all the dances, all the ceremonies, and it gives me a lot of joy. And I keep this in my heart. Nandri, Nandri everybody.
இதேபோல் தஞ்சாவூரை அடுத்த நாஞ்சிக்கோட்டையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்ட பாரம்பரிய பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் America, France, Germany, Australia, Canada உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். விழாவில் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சுற்றுலா பயணிகள் கரகத்தை தலையில் வைத்து ஆடிப்பாடி மகிழ்ந்தனர்.
It was a beautiful function. The costumes are beautiful. The dancers, the musicians are incredible and inspiring. And I love the community that came together to share in this happy occasion. So happy Pongal to you.
திருச்சியில் பொங்கல் விழாவையொட்டி மனநலம் குன்றிய குழந்தைகள் பல்வேறு மாநிலங்களின் பாரம்பரிய உடைகள் அணிந்து ஆடை அணிவகுப்பு போட்டியில் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் குழந்தைகள் யானைக்கு பொங்கல் வழங்கியும் மாட்டு வண்டியில் சென்றும் சிறப்பாக பொங்கல் விழாவை கொண்டாடினர்.